நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக யூதாசின் வாழ்க்கையும் மரணம் என்ற தலைப்பிலே நாம் ஒரு குறுஞ்செய்தியை தியானிக்க இருக்கிறோம். யூதாசின் வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தது என்பதை நம்முடைய வாழ்க்கை பயணத்தோடு சற்று நாம் கம்பேர் பண்ணி பார்ப்போம். மத்தேயு செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார். உங்களை காட்டிக் கொடுப்பவன் இருக்கிறான் என்று இயேசு சொன்ன உடனே ஒவ்வொருவரும் ஆண்டவரே நானோ என்று கேட்கிறார். ஆனால் யூதாஸ் மட்டும் ஐந்தாம் வசனத்திலே யூதாசும் ரபி நானோ என அவரிடம் கேட்க நீயே சொல்லிவிட்டாய் என்றார். எல்லோரும் ஆண்டவரே என்று கூறுகிறார்கள். அப்ப எல்லோரும் எல்லா சீடர்களும் அப்போஸ்தலர்களும் ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் யூதாஸ் மட்டும் ரபி என்று சொல்கிறார். ரபி என்றால் போதகர் அல்லது டீச்சர் என்று அர்த்தம். அப்ப இயேசுவை அவன் ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அங்கே நன்றாக தெரிகிறது. இன்னுமாக மத்தேயு நற்செய்தி இருபத்தி அதே அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவன் நான் ஒரு முத்த விடுவேன், அவர்தாம் இயேசு அவரை பிடித்துக் கொள்ளுகிறவருக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். அவன் நேராக இயேசுவுடன் சென்று ரபி வாழ்க என கூறிக்கொண்டே அவரை முத்தமிட்டான். இங்கேயும் இயேசு அவன் ரபி என்று தான் அழைக்கிறான். எனவே யூதாஸ் அவருடைய வாழ்நாளிலே இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளவே இல்லை, போதகர் என்றும் டீச்சர் என்றும் தான் ஏற்றுக்கொண்டார். இன்றைய நாளிலுமாக நம்மிலும் பலர் இப்படித்தான் இருக்கிறோம். ஆண்டவராக எல்லோரும் யா யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தமிழ் மொழியிலும் பேரும் பல வசனங்களிலே பல குருக்களும் பல போதகர்களும் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல. எப்படி அப்போஸ்தலர் ஆண்டவர் என்று அழைத்தார்களோ அந்த உணர்வுகள் நமக்குள் இருக்கும் பொழுதுதான் அந்த உண்மையான சத்தியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் எல்லோரையும் போல மற்றவர்களைப் போல அதுவும் சாமி இதுவும் சாமி என்பது போல எல்லாம் கடவுள் தானே, எல்லாமும் கடவுள் தானே, நீங்கள் அந்த கடவுளை வணங்குகிற அந்த கடவுளை வணங்குகிறோம், எம்மதமும் சம்மதம், மத நல்லிணக்கம் என்றெல்லாம் பேசி இன்றைக்கு இயேசுவும் கடவுள் என்ற நிலைக்கு நம்மில் பலர் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த நாளுமாக யூதாசை முன்வைத்து ஆண்டவர் நமக்கு இந்த பாடங்களை கற்பிக்கின்றார். இரண்டாவதாக யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்க பார்க்கிறோம். ஏழைகள் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது, அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக் கொள்வதில்லை. ஆண்டவருக்கென்று காணிக்கைகள் வரும், அப்போஸ்தலர்களுக்கு காணிக்கைகள் வரும். இதையெல்லாம் யூதாஸ் வைத்திருந்தான். அந்த பணப்பையிலிருந்து அவன் தனக்கென்று எடுத்துக்கொள்வது உண்டு என்றும் அவன் திருடன் என்றும் யோவான் நற்செய்தி தெளிவாக சொல்லுகிறது. இன்றைய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டிய காரியங்களை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் ஒரு திருடர்களாக மாறிவிடும். ஆண்டவர் கொடுக்க வேண்டிய காணிக்கைகள், தசமபாக காணிக்கைகள், ஆலயத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகள், இவை எல்லாவற்றிலிருந்து நாம் பிசினித்தனம் பண்ணி கொண்டிருந்தோம் என்றால் அது ஆண்டவருக்கு நாம் திருடுவதாகத்தான். நாம் ஏழைகளுக்கு உதவி செய்து எவ்வளவு செய்கிறோம், காணிக்கை எவ்வளவு போடுகிறோம், ஆண்டு ஆலயத்துக்கு எவ்வளவு செய்கிறோம் என்பதெல்லாம் ஆண்டவர் நமக்கென்று ஒரு வருமானத்தை கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து நாம் செய்ய வேண்டும். செய்யாமல் இருப்பதென்றால் யூதாசை போல அந்த பணத்தை நாம் எடுத்து வைத்துக் கொள்வதுதான் என்பதை தெளிவாக நாம் அறிந்து கொள்வோம் இந்த நாளிலே யூதாசின் வழியாக. அடுத்ததாக யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, அவன் அப்பத்தொண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். ஏ சாத்தான் அவனுக்குள் எப்படி ஒருவனுடன் சாத்தான் நுழைய முடியும்? நாம் இடம் கொடுக்காமல் நுழைய முடியாது. அப்ப அவன் ஒரு திருடனாயிருந்தான். இயேசு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு போதகர், ஒரு டீச்சர் என்று நினைத்தான். அதனால் அவனுக்குள் ஒரு சாத்தான் புகுந்தான் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. கடைசியாக யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் எழுபதாம் வசனத்திலே ஆண்டவர் ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார் அவனுக்கு. எல்லோரும் சீடர்களை வைத்துக் கொண்டு இயேசு அவர்களை பார்த்து, பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா, ஆயினும் ஒருவன் உங்களில் ஒரு அலகையாய் இருக்கிறார் என்று ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆண்டவர் யூதாசுக்கு எச்சரிக்கை கொடுப்பதில் உங்களுக்கும் எனக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறார். நாம் பிசாசுக்கு இடம் கொடுப்பது எச்சரிக்கை கொடுக்கிறார். அவன் கடைசியாக இயேசுவை காட்டிக் கொடுத்து முப்பது வெள்ளிக்காசு தனக்கு வேண்டும் என்றுதான் நினைத்தான ஒழிய, இயேசு போதகர், அவர் மலையிலிருந்து தள்ளிவிடும் பொழுது தப்பித்து போய்விடுவார், நாம் காட்டி கொடுத்தாலும் தப்பித்து போடு என்றெல்லாம் யூதாஸ் நினைத்திருக்கலாம் என்று சொல்லி சொல்வார்கள் சிலர். ஆனால் அதையெல்லாம் ஒருபுறம் இருக்க, யூதாஸ் எப்படி இருந்தான் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்தால் யூதாஸை போல ஒரு திருடனாகி மாறிவிடும். ஆண்டவருக்குரியது ஆண்டவருக்கும் உலகில் ராயனுக்குரிய ராயனுக்கும் கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அதே சத்தியத்தை போதித்து நீங்களும் நானும் வாழ்வது யூதாசுடைய வாழ்க்கையா என்ன வாழ்க்கை என்பதை நாம் அறிந்து கொள்வோம். கடைசியாக யூதாசின் மரணத்தை பற்றி மத்தேயு இருபத்தி ஏழு ஐந்திலே அவன் தூக்கு மாட்டிக்கொண்டு செத்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் துலுக்காவானவர் திருத்துதர் பணி ஒன்று பதினெட்டிலே சொல்கிறார், அவன் குடல் வெடித்து செத்தான் என்று. இரண்டுக்கும் முரண்பாடு உள்ளது என்று சிலர் நினைப்பார்கள். முரண்பாடெல்லாம் கிடையாது. அவன் தூக்கு போட்டுக் கொண்டது உண்மை, அவன் கீழே விழுந்து வயிறு வெடித்ததும் உண்மை, ரெண்டுமே உண்மை. முதலில் பார்த்தவர்கள் தூக்கு போட்டு மரணத்தை தொங்குவதை பார்த்தார்கள். இரண்டாவது பார்த்தவர்கள் அவன் ஒரு நாள் கழித்தோ ரெண்டு நாள் கழித்தோ இல்லை மரக்கிளை கீழே விழுந்தோ அவன் குடல் வெடித்து மரித்து கீழே கிடப்பதை அடுத்தவர்கள் பார்த்தார்கள். அதை லூக்கா எழுதியிருக்கிறார். எனவே இப்படி யூதாஸ் போல ஒரு வாழ்க்கை, திருட்டுத்தனமான வாழ்க்கை, தேவனுக்குரிய திருடுகிற ஒரு காரியங்கள், ஆண்டவரை ஆண்டவர் என்று மதிக்காமல் அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்று உலகத்தாரோடு சேர்ந்து நாம் ஒத்து ஊதும் பொழுது யூதாசுடைய நிலைதான் நமக்கு ஏற்படும் என்று ஆண்டவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். எச்சரிக்கை செய்து எச்சரிக்கையாக எடுத்து இன்றைய நாம் மனம் திரும்புவோம். பன்னிரண்டு பேரை தேர்ந்தெடுத்தவர்கள் ஒருவன் தான் யூதாஸ். அதே போல் உங்களையும் என்னையும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் யூதாசாக மாறிவிடாதபடி தேவனோடு இருந்து ஐக்கியமாக இருப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.